திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றை எடுத்து நீங்கள் வாசிக்க வேண்டும். இந்த தவக்காலத்திலே திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பாவ மன்னிப்பு வழங்கும் திருப்பாடல். தாவீது பாவம் செய்த பிறகு இதோ இறைவாக்கினால் எச்சரிக்கப்பட்டு ஆண்டவர் சொல்லுகின்றார், இதோ தாவீதே உனக்கு பிறக்க இருக்கும் குழந்தை இறந்துவிடும். பிரியமானவர்களே, பாவத்தின் சம்பளம் மரணம். ஒருவேளை யாரையாவது ஏமாற்றிக் கொண்டு ஏதாவது செய்து கொண்டே இருக்கலாம், எப்பொழுது வரும் என்று தெரியாது. தாவீது கத்துகிறார், இறந்து விடுவான்றார். குழந்தை இறந்து விட்டது. சாக்குடை உடுத்தி, ஆண்டவரே நான் பாவி, என் மேல் இரக்கமாயிரும், ஏனெனில் நான் பாவம் செய்தேன், என் மேல் இரக்கமாயிரும், தூய ஆவி என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். வாசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். நாற்பது நாள் இந்த திருப்பாடலை வாசிப்பவர்களுக்கு பரிபூர்ண பலன் கிடைக்கும். Praise the Lord. ஐம்பத்தொன்றை வாசியுங்கள் பிரியமானவர்கள். தாவீது புலம்புகின்றார், கத்துகின்றார், கதறுகின்றார். சாம்பல் உடுத்தி, சாம்பலை பூசி, சாக்குடை உடுத்தி இது ஆண்டவரோட மன்னிப்புக்காக ஏங்குகின்றார். ஆண்டவர் மன்னிக்கின்றார். Praise the Lord. உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன்தான் சாலமோன், அவன்தான் ஜெருசலேம் ஆலயத்தை கட்டுவான், இந்த அரசராக நான் நியமிப்பேன் என்று சொல்லி இதோ இயேசு கிறிஸ்துடைய கால அட்டவணையிலேயே பாருங்கள், மன்னிப்பு பெற்ற பிறகு பிறக்கும் குழந்தை இடம்பெறுகிறார். Praise the Lord. எனவே பிரியமானவர்களே, திருப்பாடல் ஐம்பத்தொன்றை வாசியுங்கள். வாசிக்கும் பொழுது பரிபூர்ண பலன் கிடைக்கும், முழுமையாக விடுதலை அடைவீர்கள், நீங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள், உங்களுக்கு தேங்கியிருக்கின்ற ஆசீர்வாதங்களை ஆண்டவர் திறந்து விடுவார். Praise the Lord. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இரண்டாவது காரியமாக என்ன ஃபாதர் செய்யணும்? ஐந்து திருக்காயங்களுக்கு. இயேசுவுக்கு எத்தனை காயங்கள்? ஐந்து காயங்கள். ஐந்து திருக்காயங்களுக்கு ஐந்து விண்ணப்பங்களை வைத்துக்கொண்டு ஐந்து பரலோகத்துக்கு ஜெபத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு பரிபூர்ண பலன் கிடைக்கும், நீங்கள் நினைத்தது நடக்கும். Praise the Lord. முதலாவதாக வலது கரத்திலிருந்து வருகின்ற இந்த ரத்தம், நம்ம இதில் கூட பாடுவோம் வெள்ளிக்கிழமை. ஆணி கொண்டவும் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன். பாடுவோம். ஆணி கொண்டவும் காயங்களை அன்புடன் முத்தி செய், வலது கரத்தின் காயமே. பாடுவோம். வலது கரத்தின் காயமே, அழகு நிறைந்த ரத்தினமே, அன்புடன் முத்தி செய்கின்றேன், அன்புடன் முத்தி செய்கின்றேன். Praise the Lord. பிரியமானவர்களே, இது வந்து ஐந்து காயங்களை நினைத்து, ஐந்து காயங்களிலிருந்து வழிந்து வருகின்ற அந்த இரத்தத்தினால் உங்கள் குடும்பம் கழுவப்பட வேண்டும், நீங்கள் கழுவப்பட வேண்டும். முதலாவதாக வலது கரத்திலிருந்து வழிந்து வருகிற திரு ரத்தம் உங்களுக்கு. இப்போ தாய்மார் யாராவது வேண்டுறீங்கன்னா உங்களை நினைத்து, ஆண்டவரே உம்முடைய திரு ரத்தம், விலை மதிப்பில்லா ரத்தம், ப்ரிசியஸ் பிளட், இந்த ரத்தமானது என்னை உச்சந்தலை உள்ளங்கால் வரை இறங்கி வரட்டும். ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறேன் என்னையே, உமது திரு காயங்களுக்குள்ளே என்னை மறைத்துக் கொள்ளும் என்று ஒப்பு கொடுத்து அந்த இரத்தத்தினால் என்னை கழுவும் என்று சொல்லி, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக என்ற முழு ஜெபத்தை சொல்லுங்கள். அப்படி அந்த அபிஷேக திரு ரத்தமானது உங்கள் உடல் முழுவதும் பரவி உங்களுடைய பலவீனங்கள், நோய்கள், பிரச்சனைகள், மன உளைச்சல் எல்லாவற்றையுமே எடுத்து போடும். Praise the Lord. இரண்டாவதாக தாய்மார்கள் உங்களுடைய கணவருக்கு ஒப்பு கொடுக்கலாம். இடது கரத்தில் வந்துகிற ரத்தமானது கணவரை நனைக்கட்டும், அவர் வேலை செய்கிற இடத்தை நனைக்கட்டும், அவருடைய சம்பளத்தை உயர்த்தட்டும், இன்னும் நோயோடு இருந்தால் குணமாகட்டும், போகும் டூ வீலரில் போகும்பொழுது வரும்பொழுது பாதுகாப்பு பெறட்டும். இன்னும் அவருக்கு என்னென்ன உங்களுக்கு தான் தெரியும். அவருக்கு அவரை நனையும் ஆண்டவர், திரு ரத்தத்தினால் மீட்டருளும் ஆண்டவரே என்று சொல்லி கணவருக்காக ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த விலை மதிப்பில்லா திரு ரத்தமானது உங்களுடைய கணவருடைய உச்சந்தலை உள்ளங்கால் வரை இறங்கி வந்து முழுமையான விடுதலையை பெறுவார். காயங்களுக்கு ஒப்பு கொடுங்கள், என் கணவரை உங்கள் காயத்திலே மறைத்துக் கொள்ளும், இந்த உலக தாக்குதலிருந்து காப்பாற்றும் என்று சொல்லும் பொழுது அவர் முழுமையான விடுதலை பெற்று ரத்தத்தினால் மீட்கப்படுவார். Praise the Lord. அடுத்தது வலது பாதத்திலிருந்து வந்து வழிந்து வருகிற ரத்தம் உங்கள் பிள்ளைகளுக்கு ஒப்பு கொடுக்கலாம். பத்தாம் பன்னெண்டாம் பிள்ளைகள்லாம் தேர்வு எழுதுகின்றார்கள். இன்னும் உங்களுடைய பிள்ளைகள் காலேஜ் படிக்கலாம், யூனிவர்சிட்டி ரேங்காக ஜெபிக்கலாம், ஜாப்புக்காக இருக்கலாம், திருமணத்துக்காக இருக்கலாம், எதுக்காக இருந்தாலும் என் பிள்ளைகள் மேலே ஊற்றட்டும் ஆண்டவரே, நனையும் ஆண்டவரே, முழுமையாக விடுதலை அடையட்டும் ஆண்டவரே, அவருடைய கஷ்டம்லாம் போகட்டும், கடன் பிரச்சனை தீரட்டும், இல்லை ஜாப் கிடைக்கட்டும், படிக்கட்டும், நல்ல மெமரி பவர் கிடைக்கட்டும். ஜீவ ரத்தம், சக்தி வாய்ந்த ரத்தம். பிரியமானவர்களே, இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord. அவ்வளோ பவர்ஃபுல்லான ரத்தத்தினால் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி, இது உங்கள் காயங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த ரத்தத்தினால் ஆண்டவர் கழுவார், பரிபூர்ண பலன் கிடைக்கும். Praise the Lord. அடுத்ததாக இடது பாதத்தில் வலிந்து வருகின்ற ரத்தம் உங்கள் வீட்டை நனைக்க வேண்டும், உங்கள் குடும்பத்தை நனைக்க வேண்டும், குடும்பத்தில் உள்ள பொருட்களை நனைக்க வேண்டும், வீட்டை சுற்றி காவல சமணசுகள் பாளையம் இறங்கி பாதுகாக்க வேண்டும், குடும்பத்தை எந்த தீங்கும் நேரிடாது காக்க வேண்டும். உங்கள் குடும்பம் பரிசுத்தமான குடும்பமாக, திருக்குடும்பமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது திரு ரத்தம் உங்கள் வீட்டின் மீது தெளிக்கப்பட்டு உங்கள் குடும்பம் ஆண்டவருடைய குடும்பமாக மாற்றமடையும். Praise the Lord. இறுதியாக விழாவிலிருந்து திரு ரத்தம், இதோ அருட்சாதனங்கள் வெளிப்பட்டன. பவர்ஃபுல்லான ரத்தம். பிரியமானவர்களே, உங்களுக்கு தெரியும், மால்குஸ் என்பவன் ஒரு கண்ணு தெரியாது. அந்த ஈட்டியால குத்தி இயேசுக்கு உயிர் இருக்கா இல்லையா என்று பார்த்த பொழுது அந்த ரத்தம் பீறிட்டு வந்து அவன் கண்ணில் பெற்ற அப்பொழுதே அந்த கண் தெரிந்தது. அங்கு ஒரு அதிசயம் நடந்தது. Praise the Lord.
அந்த திரு ரத்தத்தினால் உங்களுடைய உடலில் உங்களை, உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள், இன்னும் உங்களுடைய எதிர்காலத்தில் குறிப்பாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது இருக்கின்ற தடைகள் விலக வேண்டும் என்று ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு எதிராக, உங்கள் குடும்பத்திற்கு எதிராக, பிள்ளைகளுக்கு எதிராக, வாழ்க்கைக்கு எதிராக, ஜாப்புக்கு எதிராக, ப்ரொமோஷனுக்கு எதிராக, டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாப் பெறுவதற்கு எதிராக உள்ள எல்லா தடைகளையும் ஆண்டவர் எடுத்து போடுவார். Praise the Lord. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. எனவே பிரியமானவர்களே, இதோ ஃப்ரீயாக இருக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் வேண்டுங்க, ஆண்டவர் திருரத்தத்தினால் என்னை கழுவும் என்று சொல்லி ஐந்து திருக்காயங்களுக்கு ஐந்து விண்ணப்பங்களை வைத்து ஐந்து பரலோகத்தும ஜெபம் சொல்லும் பொழுது உங்கள் குடும்பம் முழுமையான விடுதலை அடையும். Praise the Lord. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இறுதியாக ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நாம் கடந்து செல்வோம். செப்பனியா புத்தகத்திலே மூன்றாவது அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்திலே பதினேழாவது வசனத்திலே அருமையாக ஆண்டவர் மக்களை பார்த்து சொல்லுவார். இந்த மூன்றாவது அதிகாரத்திலே பார்த்தீங்கன்றால் எருசலேமின் பாவமும் மீட்பும், இது பாவக்கரையிலிருந்து மீட்ட அவர் அவர்களை பார்த்து சொல்வார், அஞ்சாதே மகளே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுவார், அஞ்ச வேண்டாம், உங்கள் கைகள் சோர்வடைய வேண்டாம் என்று சொல்கின்றார். Praise the Lord. பிரியமானவர்களே, குறிப்பாக தாய்மார்களே, உங்கள் கைகள் சோர்வடைய வேண்டாம். தாய்மார்கள் சோர்வடைந்தால் குடும்பம் சோர்வடைந்து விடும். தாய்மார்கள் சோர்வடைந்தால் கணவன் சோர்வடைந்து விடுவார். தாய்மார்கள் சோர்வடைந்தால் பிள்ளைகள் சோர்வடைந்து விடுவார்கள். அதே போல அந்த தந்தையர்களும், தந்தையர்கள் சோர்வடைந்தால் வருமானம் சோர்வடைந்து விடும். நீங்கள் சோர்வடைந்தால் உங்கள் உழைப்பு சோர்வடைந்து விடும். தந்தை சோர்வடைந்தால் குடும்ப வருமானமே நின்றுவிடும். தந்தை சோர்வடைந்தால் பிள்ளைகள் சோர்வடைந்து விடுவார்கள். தந்தை சோர்வடைந்தால் மனைவியும் சோர்வடைந்து விடுவார். உங்கள் குடும்பம் முழுவதுமே சோர்வடைந்து விடும். ஆண்டவர் சொல்கிறார், சோர்வடைந்து போகாதே மகளே என்று சொல்கிறார். Praise the Lord. இந்த உலகம் துன்பம் நிறைந்தது, என்னை துன்புறுத்தினார்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன். Praise the Lord. இந்த உலகம் உங்களையும் துன்புறுத்தும், உங்களையும் துன்புறுத்துவார்கள், பயப்படாதீர்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்கிறார். Praise the Lord. எனவே அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள், எழுந்திருங்கள். நீங்கள் கூனி குறுகி வாழ பிறக்கவில்லை, எழுந்து ஓட பிறந்தவர்கள். எழுந்து ஓடுவதற்கு பிறக்கவில்லை, வெற்றியின் பரிசு நோக்கி பெறுவதற்காக ஓட பிறந்தவர்கள். வெற்றியின் பரிசு நோக்கி ஓடுவதற்காக பிறக்கவில்லை, வெற்றியின் பரிசை பெற்று வரலாற்றில் இடம்பெற பிறந்தவர்கள். நீங்க இல்லாட்டி யாரு? இப்ப இல்லாட்டி எப்ப? என்னால முடியும், என்னால முடியும்னா யாரால முடியும்? இன்றைக்கு இல்லாட்டி என்றைக்கு? கோயிலுக்கு வந்து ஜெபிக்கின்ற என் தாயுடைய பரிந்துரை பெற்றுக் கொண்டிருக்கின்ற நீங்கள் முன்னேறாவிட்டால் யார் முன்னேறுவார்கள்? அடிக்க அடிக்க எழுந்து கொண்டே இருக்க வேண்டும், வெட்ட வெட்ட முளைத்து கொண்டே இருக்க வேண்டும், கிள்ள கிள்ள துளிர்த்து கொண்டே இருக்க வேண்டும். என்னை அடித்தார்கள், காரி உமிழ்ந்தார்கள், சாட்டையால் அடித்தார்கள், முள்முடி சுட்டினார்கள், சிலுவையை சுமத்தினார்கள், ஆணியால் அறைந்தார்கள், ரத்தம் சொட்ட சொட்ட எள்ளி நகையாடினார்கள். தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு ஜெயித்தேன், நீங்களும் ஜெயிக்க வேண்டும் என்று சொல்கிறார். Praise the Lord. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.